ஹலோ கைஸ், வெயில் காலம் வந்துட்டாலே உடல் வறட்சி, தண்ணீர் தாகம், வியர்க்குரு அண்டு டிசீஸ் இப்படி பல உடல்நல பிரச்சனைகளும் வரக்கூடும். இதற்கு இயற்கை கொடுத்த ஒரு சரியான உணவுப் பொருள் தான் இந்த நுங்கு. நம்ம அன்றாட ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ள கடற்கரை நகரங்களில் வெயிலோடு வாழ்ந்த முன்னோர்கள் ஒரு தீர்வை தேடினார்கள். அதுதாங்க இன்றைக்கு நுங்கு. இது வெறும் பழம் கிடையாது, உடலை குளிர்விக்கும் ஒரு ஏசி போன்றதுங்க. ஏன் இந்த நுங்கை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கட்டாயம் சாப்பிட வேண்டும்? இந்த நுங்கு நம்ம உடலுக்கு தரக்கூடிய நன்மைகள் யாவை என்பதை தான் இன்றைக்கான வீடியோவில் ஒரு பத்து பாயிண்டாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், நுங்கிற்கு மற்றொரு பெயர் உண்டுங்க. மக்கள் அதை செல்லமாக ice apple என்று அழைக்கிறார்கள். நுங்கு என்பது வெயிலின் தாக்கத்தை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த ஒரு சூப்பர் ஃபுட் என்றே சொல்லலாம். நம்பர் டூ, இது வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோயை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து உடலை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறது. நம்பர் த்ரீ, நுங்கு இந்த வெயில் காலத்தில் எடுப்பதால் கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க வல்லது. உடல் எடை அதிகம் இருப்பவர்கள் இந்த நுங்கை வெயில் காலத்தில் சேர்த்துகிறது உடலுக்கு மிகவும் நல்லது. நம்பர் ஃபோர், நுங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டிற்குமே மருந்தாக பயன்படுகிறதுங்க. ஒரு கல்ல ரெண்டு மாங்காய். நம்பர் ஃபைவ், இந்த வெயில் நேரத்தில் உடல் உஷ்ணம் அதிகம் உள்ளவர்கள் எவ்வளவு நீர் அருந்தினாலும் அவர்களுக்கு தாகம் அடங்கவே அடங்காது. அவர்கள் இந்த நுங்கை எடுத்துக்கொண்டால் நுங்கில் இயற்கையான எலக்ட்ரோலைட்ஸ் காணப்படுவதால் வேகமான நீரிழப்பை தடுத்து உடலை சீராக குளிர்விக்கிறது. நம்பர் சிக்ஸ், கர்ப்பிணி பெண்கள் நுங்கு சாப்பிட்டால் செரிமானம் அதிகரிப்பதுடன் மலச்சிக்கல் மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். நம்பர் செவன், இரத்த சோகை உள்ளவர்கள் நுங்கு சேர்த்து கொள்வது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கிறது. நம்பர் எயிட், நுங்கில் காணப்படும் அந்தியூசன் எனும் ரசாயனம் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும் சக்தி கொண்டதாங்க. நம்பர் நைன், இந்த வெயில் நேரத்தில் நுங்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் ஏற்படும் வியர்க்குரு, கொப்பளம் அண்டு குடல் புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது இந்த நுங்கு. நம்பர் டென், பெரியவங்க இளம் நுங்கினை மேல் தோல் நீக்காமல் சாப்பிடுவது மிகவும் நல்லது. மேலும் இதில் உள்ள நீரை உடலில் தடவினால் வியர்க்குரு மறையும்.
நம்பர் லெவன், வயிற்றுப்புண், வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல், உடல் சோர்வு, தோல் நோய்கள், கல்லீரல் பிரச்சனை, அஜீரண கோளாறு அண்டு உடலில் எனர்ஜி குறைவு போன்ற பலவிதமான பிரச்சனை உள்ளவங்க இந்த நுங்கு மிக சிறந்த பலனை கொடுக்கிறது. கர்ப்பிணிகள் இதை சாப்பிடுவதால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மலச்சிக்கல், அஜீரணம் அண்டு அசிடிட்டி பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் செய்கிறதுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த வெயில் காலத்தில் பாட்டிலில் கிடைக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸை தவிர்த்துட்டு இயற்கையை நமக்கு கொடையாக வழங்கிய நுங்கை சாப்பிட்டு பயன்பெறுவோம். இந்த நுங்கில் zero percentage chemical and hundred percentage ஆரோக்கியம் தாங்க இருக்குது. ஸோ உங்களுடைய வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த நுங்கை வாங்கி கொடுங்கள். அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.